ஹஜ் என்பது ஒரு புனிதமான ஒரு வணக்கம், அது ஜிஹாதுக்கு ஒப்பான ஒரு வணக்கம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டாங்க, ஹல் அலன் நிசாஇ ஜிஹாதுன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெண்களுக்கு ஜிஹாத் உண்டான்னு கேட்டாங்க. பெண்கள் மார்க்க போரில் ஈடுபட வேண்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கால நஅம் அலைஹின்ன ஜிஹாதுன் லா கிதால ஃபீ அல் ஹஜ் வல் உம்ரா. பெண்களுக்கு ஜிஹாத் இருக்கிறது, ஆனால் அந்த ஜிஹாதில் யுத்தமோ சண்டையோ கிடையாது. சண்டை இல்லாத யுத்தம் இல்லாத ஜிஹாத் பெண்களுக்கு உண்டு, அதுதான் ஹஜ்ஜும் உம்ராவும் என்று சொன்னாங்க. அவ பெண்களுக்கு ஆண்கள் அறப்போரிலே கலந்து கொண்டால் என்ன நன்மையோ அந்த நன்மையை அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ் உம்ராவின் மூலமாக தருகிறான் என்று பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. முந்தைய நபிமார்கள் எல்லாம் ஹஜ்ஜுக்கு நடந்து செருப்பு போடாமல் வந்ததாக வருது. இப்னு மாஜால ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, கானல் அம்பியா முன் சென்ற நபிமார்கள் யஹுஜ்ஜூன முஷாத்தன் ஹுஃபாத்தன், அவங்க நடந்தே ஹஜ்ஜுக்கு வருவாங்க. அந்த காலத்தில் மக்காவுக்கு காலில் செருப்பு போடாமல் வருவாங்க. அல்லாஹ்வுடைய வீட்டை நோக்கி வரக்கூடிய அவர்கள் அவ்வளவு சிரமத்தோடு கஷ்டத்தோடு வந்தாங்க. இன்றைக்கு நாம் எவ்வளவோ சொகுசாக சிரமம் இல்லாத ஒரு பயணத்தை நாம் செய்கிறோம். எனவே ஹஜ்ஜுக்கு செல்பவர்கள் இன்றைக்கு எவ்வளவு பயண லேசா வசதிகள் லேசாக்கப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் உணர்ந்து நாம் ஹஜ்ஜுக்கு செல்லணும். ஹாஜிகள் எல்லாம் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறாங்க. அருமையானவர்களே, ஹாஜிகள் எஹ்ராம் தரிக்கிற விஷயங்களை எல்லாம் நாம் குறிப்பிட்டோம். ஹஜ்ஜுடைய ஆறு நாட்கள், ஹஜ் என்பது ஆறு நாள். அதில் ஒரு நாள் விருப்பத்தின் அடிப்படையில் அதை கடைபிடிக்கலாம், விடவும் செய்யலாம். துல் ஹஜ் எட்டிலிருந்து பதிமூணு வரையிலான நாட்கள், இந்த ஆறு நாட்கள் தான் ஹஜ்ஜுடைய நாட்கள். எட்டு அன்றைக்கு ஹாஜிகள் மினாவுக்கு செல்றாங்க. இந்த மினாவில் ஐவேளை தொழுகை தொழுவது தான் அவர்களுடைய சுன்னத்தான ஒரு அமல். அன்றைக்கு வேறு எந்த விதமான அமலும் கிடையாது. ஹாஜிகள் எல்லாரும் எட்டு அன்னைக்கு அங்கே போயிடணும். எட்டு அன்னைக்கு மினாவில் எந்த வேலையுமே இல்லாமல் வெறும் தொழுகைக்காக மட்டும் ஏன் அல்லாஹ் அங்கே போக சொல்கிறான்? ஒம்பது அன்னைக்கு தான் ஹஜ்ஜினுடைய அமல், அரஃபா அமல் ஆரம்பிக்கிறது. அந்த எட்டிலேயே மினாவுக்கு சென்று ஹாஜிகள் ஓய்வெடுத்து கொண்டு உளப்பூர்வமாக அடுத்த நாள் ஹஜ்ஜினுடைய நாள், அந்த நாளுக்கு தயாராகுவதற்காக வேண்டிதான் எல்லாரும் எட்டு அன்னைக்கு போயிடணும். எட்டு அன்னைக்கு யாருமே மக்கால் இருக்கக்கூடாது. ஹஜ் என்பது நம்முடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு வணக்கம்.
சாதாரணமாக மற்ற நேரத்தில் மக்காவுடைய பெரிய அந்த மஸ்ஜிதுல் ஹராமில் தொழுதா லட்சக்கணக்கான நன்மை. ஆனாலும் எட்டு அன்னைக்கு அங்கே தொழுவது சுன்னத்தல்ல. ஹாஜிகள் எல்லாம் மினாவுக்கு சென்று விட வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அடுத்த நாள் ஒன்பதாவது நாள், அதுதான் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய சிறப்புகள் குறித்தெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறோம். பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய அரஃபாவுடைய அந்த நாளை முழுமையாக ஒரே ஒரு அமலுக்கு தான் ஒதுக்குனாங்க. அரஃபால என்ன அமல்? ஒரே ஒரு அமல் மட்டும்தான். அரஃபால எந்த நோன்பும் கிடையாது. அரஃபா அன்னைக்கு ஹாஜிகள் நோன்பு வைக்கக்கூடாது. நோன்பு வைப்பது அவர்களுக்கு மக்ரூ, நாம் இங்கே நோன்பு வைக்கிறது சொன்னது. அரஃபால ஏதாவது நஃபிலான தொழுகை இருக்குதா? நஃபிலான வணக்கம் ஏதாவது இருக்குதா? இல்லை. அரஃபால நஃபிலான தொழுகை எதுவுமே கிடையாது. இப்போ அரஃபால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ சஹாபாக்களோ நிறைய திலாவத்து ஏதாவது செஞ்சாங்களா? இல்லை. இது எதுவுமே இல்லை. ஆனால் அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜுனா அரஃபா தான். ஹஜ்ஜுனா அரஃபான்னு சொன்னாங்க. ஆனால் அரஃபால நோன்பு வைக்கக்கூடாது. அரஃபால நஃபில் தொழுகைகள் எதுவுமே கிடையாது. அரஃபால பெரிய அளவில் குர்ஆன் திலாவத்து எதுவும் இல்லை. இப்போ என்னதான் அரஃபால செய்யப்பட்டது? அரஃபால ரெண்டே அமல் தான். இந்த ரெண்டு அமல் செய்வதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லொஹரையும் அசரையும் மஸ்ஜித நமீரா, நமீராங்கிற இடத்துல பெருமானார் தொழுதாங்க. இங்கே அங்கே பள்ளி இருக்கிறதுனால அதுக்கு மஸ்ஜித நமீராங்கிறோம். அது அரஃபா இல்லையில வராது. அந்த நமீராங்கிறது அரஃபாவுடைய பார்டர்ல இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு வந்தாங்க. லொஹரையும் அசரையும் முற்படுத்தி தொழுதாங்க. அசரையும் லொஹர்லேயே தொழுதுட்டாங்க. அதை ஜம்ம தக்தீம், முற்படுத்தி சேர்த்து தொழுதல் என்று சொல்லுவாங்க. அப்படி தொழுதுட்டு மக்ரிப் வரைக்கும் ஒரு அமல்ல இருக்கணும், துஆ திக்ருங்கிற ஒரு அமல். இந்த ரெண்டு அமலை தவிர அரஃபால வேற எந்த அமலுமே கிடையாது. அரஃபால வந்து ஒரு நூறு ரக்காத்து நஃபில் தொழுகிறது சுன்னத்தா? இல்லை, கிடையாது. பெருமானாருடைய வழிமுறை இல்லை. அரஃபால ஒரே அமல் என்ன? துஆவும் திக்ரு தான். இந்த ரெண்டு அமல் செய்வதற்கு அசருடைய நேரத்தில் அசரு தொழுகை கூட குறுக்க வரக்கூடாது, அந்த தொழுகை கூட இடையூறா வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அசர லோஹருடைய நேரத்தில் முற்படுத்தி தொழுது அதிலிருந்து ஆரம்பித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்ரிப் வரைக்கும் துஆ திக்ரு தான். இந்த ரெண்டே அமல் தான் சொல்லுவாங்க நபிமார்கள். அரஃபாவுடைய நாளிலே அவர்கள் செய்த உயர்ந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அந்த துஆவும் எல்லா முஸ்லிம்களுக்கும் தெரிந்த துஆ தான். எல்லாரும் சொல்லக்கூடிய திக்ரை தான் சொல்லி கொடுத்தாங்களே தவிர எந்த விதமான கஷ்டத்தையும் கொடுக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மஸ்ஜிதில் ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு மக்களுக்கு ஹுத்பா செய்வாங்க. ஹஜ்ஜினுடைய வழிபாடுகளை சொன்னாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க உரையை நிகழ்த்தி விட்டு அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடம் ஜபலுர் ரஹ்மா என்கிற அந்த மலை அடிவாரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்குனாங்க. எல்லா மக்களையும் எங்கெங்க இருக்கிறீங்களோ அங்கே இருங்க, நான் இருக்கிற இடத்துக்கு எல்லாரும் வந்துடக்கூடாது, எல்லாம் உங்க உங்க இடத்துல இருங்க, எல்லாமே அரஃபா தான். மக்ரிப் வரைக்கும் ஆழ்ந்த துவா தான், துவால ஈடுபட்டாங்க.